சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வேதாகமத்தின் மிகவும் தனித்துவமான பாத்திரம் யோபு என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். எசேக்கியேல் மூலமாக தேவன் பேசின போது பழைய ஏற்பாட்டில் மூன்று சிறந்த மனிதர்களின் வாழ்க்கையை புகழ்ந்து பேசுவதை நாம் காணலாம். அது நோவா, யோபு மற்றும் தானியேல் என்று எசேக்கியேல் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் மூலம் நாம் அறிவோம். யோபுவைப் போல கர்த்தருக்கு உண்மையாக இருந்து நமக்கு ஒரு முன்மாதிரியான மற்றொரு மனிதனை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். கற்பனை செய்து பாருங்கள், அவர் தனக்கு சொந்தமான அனைத்தையும் ஒரே நாளில் இழந்தான். அவனது இக்கட்டான சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனைவி மட்டுமே அவனுடன் இருந்தாள். தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று அவள் கூறியதற்கு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று யோபு முதலாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் யோபு மிக எளிமையாக பதிலளித்தான். யோபு முற்பிதாக்களின் காலத்தில் வாழ்ந்ததாகவும் சோதனைக்கு பிறகு நூற்றி நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் நம்பப்படுகிறது. யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினாறை நீங்கள் வாசிக்கும் போது இந்த தகவல் நமக்கு கிடைக்கிறது. யோபு தனக்கு சொந்தமான அனைத்தையும் இழந்தது மட்டுமல்லாமல் தனது ஆரோக்கியத்தையும் இழந்தான். யோபு இரண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். செல்வத்தை விட ஆரோக்கியம் பெரிது என்பது நமக்கு தெரியும். ஆனால் அனைத்தையும் இழந்த நிலையில் நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன் என்று யோபு முதலாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் யோபு அளித்த பதிலை நாம் கூறுவது மிகவும் கடினம். உங்கள் வாழ்நாளில் இப்படி பதிலளித்த ஒருவரை நீங்கள் சந்தித்ததுண்டா? இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை என்று யோபு முதலாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இச்சூழ்நிலையிலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன் என்று கூறுகிறான். எல்லா துன்பங்களுக்கு பிறகு இறுதியாக இந்த வாழ்க்கைக்கு மிக அவசியமான பாடங்களில் ஒன்றை நமக்கு கற்பித்தார். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு நாற்பத்தி ரெண்டு இரண்டு.
கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை யாராலும் பூமியிலே எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. இன்று நான் ஒரு கேள்வியுடன் முடிக்கிறேன். உன்னதமான கர்த்தருடைய மகத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? யோசித்து பாருங்கள். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமென்.